இது என்ன எதுவும் பண்ண முடியல.
அடா எங்க கஷ்டப்பட்டு நீ தேடினத்துக்கு சந்தோஷம். ஆனால் அந்த மேலே பார்த்தா தான்டா, கண்ணில் பார்த்தா தெரியும், செல்லில் அப்படி தான் தெரியும். போதும், எடுத்து போடும்போது பார்த்துக்கலாம். Part two. எப்படி இந்த இடத்த எப்படி மாற்றுறேன் அங்கே பாரு. நெத்த எங்கடா போய் தூணுனுக்குது. ஏய் பூச்சி ஃபுல்லாக கிளம்புற பையா. எனக்கு தெரிஞ்சு நெய் ஃபுல்லாக இருக்கிறதுனால மூஞ்சிக்கே இருக்கிற பூச்சி. பொறுமை பொறுமை. நிறைய இது தெரியுதா? இல்லை ஐயரா.
இப்போ உள்ள முட்டை ஏறா சூர்யா. ம்
அடோ எப்போ ஒன்று ரெண்டு மூணு என்னடா இது
செல்லை திருப்பி வச்சு எடுறா. அட்டா இன்னும் இது செல்லு
நல்லா தெரியுதுடா. இரா இரா எத்தனை தெரியுது? கிட்டத்தட்ட இங்கேருந்து கணக்கு வை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது நான் ஸ்டாப் ஆகுதே. எத்தனை இருக்குதுன்னு தெரில.
உள்ள விட்றாங்க.
உள்ளே விட்றதெல்லாம் ஓகே தான். பூச்சி செம்ம சவுண்டு கேட்குது.
சரி
ஆ ஓகே ஓகே.
ஏமா எடுத்துக்கிறான்.
ஆனால் நல்லா மண் இல்லாமல் அப்படியே இதான் இருக்குதா பாரு. மண்ணுக்குன்னு ஊதி இல்லை. அந்த வேஸ் வேஸ்ட்டான இடம்லாம் எடுத்துரு. அட பிச்சேட்ரா. கத்தி நல்லா இருக்குது, இடமும் நல்லா இருக்குது, தேனும் நல்லா இருக்குது. வாசனை தூக்குறா தாலி. இரா அது இங்கே வேடா இரா இந்தா. ம் இந்தா அங்கே வை.
வீட மூடிய.
உனக்கு வாட்டமாக வச்சுக்க, உனக்கு வாட்டமாக வச்சுக்கோ. ம் ஆ சார் அதையும் கட் பண்ணி எடுத்துரு. போனோமா அப்படியே எடுத்து பிசாருன்னு போய் நீக்கணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி எடுத்துக்கலாம். போடாதா இங்கே காட்டு. அதெல்லாம் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக வை. மண்ணு தானே தாலி ஆகுது உன் கையில். இங்கே இருக்கிறதெல்லாம் தொடுறேன்.
ஏய் நான் உள்ளாங்க உள்ள ஐயா. ஓய் சரி
ம் கை வச்சா சாத அஷாத. பார்த்து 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 வந்துச்சா? பூச்சி மேலே இருக்குது, உஷாரு. மொத்தமாக இறங்கிறேன் கைக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த ஆட்டை போகிறதுக்கு வழி இல்லை அதுங்களுக்கு. அதனால் இங்கே தான் வருது அதுங்க பூச்சிங்கெல்லாம். காலையில் வந்து உள்ளே போகிறதுக்கு நிறைய கேப் இருந்துச்சு. அதனால் எல்லாம் உள்ளுக்கு ஓடிச்சிங்க, நம்மளுக்கு பிரச்சனையே இல்லாமல். ஆ எடு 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 எடு.
இருக்குடா வந்துடுச்சு.
ஏதா அடாப்பா இதான் அப்படி புறா பையா. ஏ செம்மடா ஒத்த அடா. டேய் இது என்னடா இது? அப்படி இப்படி அப்படி திருப்பு திருப்பு. அசாத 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 அசாத. ஆடா டே ஏ வாசனை சும்மா கம் டா எப்பா ஒரிஜினல்ரா. ஏ கட் பண்ணாத அசோக், அப்படியே கூட போட அசோக். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
இரு இரு, நான் கையில் வாங்கி போகிறேன், கையில் மண்ணிக்குது. இங்கே வைக்கிறேன். அப்படி போடு. சூப்பர். ஆடா தள்ளி உடச்சிட்டடா.
உடச்சி தான் ஆகணும்.
சரி ஓகே விடு.
எப்படி வச்சிருக்கு டேய் அப்பா, இது அதை விட பவர்ஃபுல்லாக இருக்குடா.
ம் இதா இதா ஏடுறா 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 பரவாயில்ல ஏடுறா.
அப்படியே உள்ள விடு. இன்னும்
ஏடு ஏடு ஏடு.
எப்படி அது மண் வாசனை பண்ணிட்டு வச்சிருந்தேன், எவ்வளோ போச்சு.
இதில் வை இதில் வை. அப்படி வை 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 எடு எடு.
என்னடா ஆட்டியே
ம்
எடுக்கட்டா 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 உடஞ்சிச்சு கட்டி.
ஏட்றா ஏட்றா. முடிஞ்சிருச்சா? வா டேய், இது மொத்தம் தங்க கட்டியாடா டேய். ஒய்யாடா அது தண்ணி ஒழுகுறா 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 நிறைய ஒழுகுதுடா. வேஸ்ட்டாக போகுதுடா. அதை மண்ணெல்லாம் எடுத்துரு. இந்த நான் ஒழுகுறத மட்டும் இங்கே பிடிக்கிறீங்க, அங்கேருந்தே வச்சிடு. ஒழுகுதா சார்?
இந்த
அசோக் நீ ஓகே.
மாறு
சரி என்னடா இதே செம வெயிட் வந்துருச்சு பையா. அடி சக்க.
டிஸ்கோ அந்த புல்லட்டு.
டேய் இது என்னடா இப்படி வச்சு நிற்கிதேடா டேய். இந்த மாதிரி எடுத்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இல்லை. இதை அறுத்து தான் நான் அசோக்
மயிர் இங்கெல்லாம் இருக்குது,
கண்டிப்பாக அறுத்து ஆகணும்.
இங்கே அடியிலும் இருக்குது. என்ன தரப்ப
அந்த கீழே கட்ட மட்டுமான எடுத்துரு. கடிச்சிச்சா? எங்கே கடிச்சதை காட்டு. இல்லை
ஓடி
அது மட்டுமான எடுத்துடா சொன்னால் கேள்றா. பத்தாயிரம் அப்பியா?
கட் பண்ணிக்கிறேன்.
இங்கே கட் பண்ணுறா உன் கைப்படான்னு அதுக்கு தான். அது மண் அசாத அந்த இலைக்கு.
அது மண்ணில் எங்கே போட்டேன்?
டேய் மண்ணு தான்டா தெரியுதா இல்லையாடா?
நான் இங்கே இருக்கிற, நான் இங்கே கட் பண்ணுறேன்டா.
ஆ சரி அதுலடா அந்த வேஸ்ட்டை எடுத்துடுறான்னு.
போட்டா
அதுக்கு தான் உன் கைப்பட நீயே எடுத்துட்டேன்னா கையை கப்படுறா. அந்த மூடி மேலே போய் அவன்தான், வேறு எதுவும் இல்லை. பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுது. எங்க அப்படியே திருப்பு திருப்பு ஃபுல்லோட அப்படியே கிட்ட வை. ஜூம் போகலாம். ஜுமாக்கா ஜூ. டேய் மொத்தமும் இல்லை, ஒரே ஓட்டை கூட இல்லாமல்.
சே
எங்க செம்மடா
எனக்கு இது மேலே சத்தியமாக தெரியல போடா.
சாமி.
டேய்
ம் இங்கே பாருங்க.
என்ன
ஈரா அசோக், இந்த அசோக்கு குண்டா கவுந்துருதாட்டுக்குதுடா.
அதான் என் தலை மேலே கவுத்துட்டு அது எங்கே வச்சுக்கிறேன்னு தெரியல எனக்கு.
இரு இரு. இந்த அப்படியே வழி விடுறா சார்.
அது ஒன்றுமே தெரியல.
அடா இன்னும் இரு டார்ச்.
டார்ச்
ஆ இன்னும் இன்னொன்றுல அதுலேயும் நெய்க்குதுடா.
இது ஒன்று இருக்குது, அதுவும் ஃபுல்லாக தான் இருக்குது.
அடோ அப்பா, இதில் பார்த்தியா கொக்கா மாதிரி இருக்குது இல்லை?
ஆமாம்,
வேற மாதிரி வேற மாதிரி. ஓகே
நூறு மாதிரி
ஃபுல் அணி பயங்கரமாக இருக்குது ரெடி இது பார்க்குறதுக்கு. வா அடி சக்கா. ஏ ஹார்ட்டுடா, யாருக்கான I love you சொல்லலாம் குடுறாங்க. ஏ சத்தியமாக அந்த மாதிரி தான் இருக்குது இதுடா. ஏ வேற லெவல் அசோக்கு.
வேறு லெவல் உள்ளாக்குறது.
ஆ அதுக்குள்ளே இருக்கிறதா?
டார்ச் வேணும் எனக்கு சத்தியமாக.
ஏய் செம்மையாக இருக்குது அசோக் இது. அப்படி உமால இது நான் எடுத்துக்கிறேன் அசோக். அட்டகாசமாக இருக்குதுடா டேய். வந் வந்துருந்தா ஒரு லிட்ரு வந்துருந்தா. என்ன வேணா பண்ணுற இடத்தே இல்லையாடா.
நான் நினச்சேன்
ஆ இதுனா இதுவும் ஆத்தா ஏதா அழகழகாய் இருக்கிறது அழகா.
இன்னும் எதாக்குது. அது வந்து நீ ஃபோனை உள்ளே வச்சு காட்டினாலும் தெரியாது.
இங்கே பாரு, தே பார்த்தியா தேன் நெய் குடிக்கிறதா?
டேய் என்ன ஆ அப்படி தான் என் தலை மேலே ஊற்று.
நான் வேற நான் கல்யாணம் பண்ணுறல விடு.
ஆடா செல்லை உள்ளே வச்சு வேறு ஒன்று இருக்குது, அதில் நெய்க்கு இல்லைன்னு தெரியல.
இரா இரா
உள்ளே வச்சு
உண்டா உண்டா. அது வேணாம் அசோக், விட்ற அசோக், நெய் இல்லை அசோக்கு. அதில் இக்குது ஆனால் கொஞ்சமாக.
ஹலோ.
இது என்னடா இது கொகை மாதிரி இருக்குது மொத்தலா கடை. எங்கேருந்துடா பிடிச்சானுங்க? அடோ எப்பா அடா.